இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம என்னென்னா ஒரு ஒன் வீக்காக வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் நாள் வீடியோ போடுறோம், கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறேன், ஏன்னா இப்போ தான் ஓப்பன் ஆனிச்சு. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு guessing கொடுப்போம், எல்லாமே எடுத்து பயன்படுத்திக்கோங்க. பதினாறு இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி எழுபது. ஸோ பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்சு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு எழுநூற்றி பத்து, எழுநூற்றி ரெண்டு அடித்து எழுநூற்றி பத்து அப்படியே அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். சிங்கிள் போர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஆறு ஒன்பது மூணு, பி போர்டில் அஞ்சு எட்டு ஜீரோ, சி போர்டில் நாலு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்றாம் நம்பர் சப்போர்ட் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? இங்கே நமக்கு சார்ட்டில் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, அப்படி கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒரு ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் நான் சொல்லிடுறேன், இங்கேயே சொல்லிடுறேன் நான். ஆறு ஒன்பது. சரிங்களா? பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு எட்டாம் நம்பர் போகலாம். சி போர்டில் நாலு ஏழு எட்டு. சரிங்களா? ஸோ நாலு ஏழு எட்டு, இந்த ஒன்பதா ஒன்றா அப்படின்னு இருக்குது. இதை வந்து மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஒன்பதா ஒன்றா இந்த டூ இன் ஒன் வந்து மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் கெஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்ம வந்து சி போர்டு வந்து நம்ம இங்கே ஒரு ஃபைனல் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னா எட்டு நாலு ஏழு அந்த இது வந்துருச்சுங்களா? எட்டு நாலு ஏழு ஒன்றாம் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா நம்ம ஒன் வீக்காக போடல, வீடியோ வரல வரலன்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ கொடுக்குறன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு, புரியுதுங்களா? அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலும் போகலாம். ஸோ ஒரு ஆறு நாலு வந்ததுனால நான் வந்து ஒன்று ஒன்று போகிறேன் நான். அந்த ஆறு நாலு திருப்பி நாலு ஆறு கொடுத்துருக்கேன். ப ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஒன்பது ஆறு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி நாலு ஒன்பது, ஒன்பது நாலுக்கு நாலு ஒன்பது, எட்டு நாலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி ஒன்று எட்டு ஆறுக்கு ஒன்று எட்டு மூணு ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஏபிபிசிஎஸ்சி. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல guessing வந்திருக்கு. கண்டிப்பாக நல்ல ஒரு இது வரும். சரிங்களா? எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்கிறோம், இப்போ ஆல் போர்ட் guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நான் அதிகமாக போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது போகிறேன் நான். சரிங்களா? ஸோ ஏழு அப்படின்னு வந்ததுனால கண்டிப்பாக வந்து ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஒன்பது, ஏன்னா நம்ம சி ஏ போர்ட்லேயே நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்கு. சி போர்டில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அந்த பேர் தான் வரணும். ஸோ இங்கே கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு ஒன்பது அப்படின்ற பேர் கொடுத்துருப்போம். ஸோ அதுதான் அதிகமாக வந்திருக்கு. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கும் நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். ஷார்ட்கட்டில் ஒரு நல்ல நம்பர் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து போர்டில் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகி வரும். ஏன்னா நம்ம இன்றைக்கி என்றைக்கெலாம் வீடியோ போடுறோமோ அன்றைக்கெலாம் நம்ம மாதம் ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ ஏபிசி பார்த்தலாம் friends. So A B C three D numbers இதை பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுநூற்றி எண்பத்தஞ்சு. சரிங்களா? ஆறு அஞ்சு அஞ்சு அறுநூற்றி எண்பத்தஞ்சு, இதை தான் ஆறு அஞ்சு மேலே மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி எட்நூற்றி நாலு எழுநூற்றி ரெண்டுன்னு அடித்தாங்க. அப்படியே திருப்பி நானூற்றி ரெண்டுன்னு அடிக்கலாம். ஏன்னா அப்படி தான் அடிச்சிட்ருக்காங்க. இப்போது டபுள்ஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா மேலே இருக்கிற ரிசல்ட்டை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி ஆல்ட்ரு பண்ணி அடிச்சிட்ருக்காங்க. ஸோ ஏழாம் நம்பர் வந்ததுனால ஒரு ஜீரோ வந்ததுனால ஸோ ஏ அந்த மூணாவது பேட்டர்னில் வரலாம். ஏழு மூணு மூணு ஏழு ஒம்பது ஒன்று ஒன்று. சரிங்களா? இது ஒன்று ஒன்று மேலே கொண்டு வந்திருப்போம். அதேமாதிரி அஞ்சு அஞ்சு ஒன்பது. சரிங்களா? அஞ்சு அஞ்சு ஒன்பது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு மெயினாக வந்திருக்கு. ஸோ சப்போர்ட் கொடுக்குறேன். சப்போர்ட்டில் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் நம்பர் வருதுங்க. சரிங்களா? பத்து வருது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இதை பார்த்தெல்லாம் இது வந்து அந்த நம்பரோட சேர்ந்தது அது. சரிங்களா? அங்கே எழுதிட்டேன் அந்த கலரில். முந்நூற்றி பதினெட்டு நாலு ஒன்று ஒன்று ஐநூற்றி எட்டு. சரிங்களா? அந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு வரலன்னா ஜீரோ எட்டுக்கு போகலாம், இல்லைன்னா ஜீரோ மூணுக்கும் போகலாம். அவங்க பார்த்துக்கோங்க. அதையும் எழுதிட்டேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா guessing கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ ஒரு ஒரு ஒன் வீக்காக வந்து guessing கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க யூடியூப்பில். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ மொதல் நாளே ஒரு நல்ல ஒரு த்ரீ டி வின்னிங் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அதனால் பயன்படுத்திக்கோங்க. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தாறு எழுநூற்றி தொண்ணூத்தாறு ஜீரோ முப்பது இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஷார்ட்கட் பார்க்கலாம். அதுக்கு மட்டும் விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி பத்து. சரிங்களா? இங்கே ஒன்று எழுதிடுறேன், இங்கே ஒன்று எழுதிடுறேன். சரிங்க, மேலே போகிறேன் நான். எழுநூற்றி பத்தை வந்து நூற்றி எழுபதுன்னு போடுறேன். சரிங்களா? இந்த இதில் இருக்கிறதுல வந்து இந்த எட்டு அப்படியே வெளியே வச்சுக்கிட்டேன், எட்நூற்றி எழுபது. ஸோ ஒரே மாதிரி காமனாக வந்திருக்கு. ஏழு ஜீரோ ஏழு ஜீரோன்னு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஏழு ஜீரோ ஏழு ஜீரோன்னு வந்திருக்கு. ஸோ இந்த இங்கே எட்டாம் நம்பர் வந்ததுனால கண்டிப்பாக அதனுடைய பவர் மூணாம் நம்பர் வரலாம். இங்கே அப்படியே ஜீரோ வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒன்று எட்டு அப்படின்னு இருக்குது. ஒன்று எட்டு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு ஜீரோக்கு போகலாம். சரிங்களா? எட்டு ஒன்பது அந்த மாதிரி ரிவர்ஸில் போனால் ஜீரோக்கு போகலாம். அப்போ வந்து ஜீரோ முப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வருது.
சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து அடுத்த நம்பர் கூட்டிக்கலாம். சரிங்களா? ஏன் எட்டு ஜீரோ அந்த பேட்டர்ன் ஏழு எட்டு வந்ததுனால ஒரு ஒன்பதாம் நம்பர் வரலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பருக்கே நான் போகிறேன். போனால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. சரிங்களா? ஜீரோ நாற்பத்தொம்போதும் அதில் வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் நமக்கு கிடைச்ச நம்பர்ஸ். ஸோ ரெண்டாவது ஷார்ட்கட் நம்ம பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டாவது ஷார்ட்கட்னால் இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் வராது. சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் வந்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தி நாலுன்னு வந்திருக்கு. நமக்கு வந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு, இது வந்து எழுநூற்றி பத்து நேற்று ரிசல்ட். சரிங்களா? இதில் வந்து ஏழு ஏழு காமனாக இருக்கிறதுனால அந்த ஏழு அப்படியே நம்ம இறக்கிக்கலாம். சரிங்களா? ஏழு ஏழு காமனாக இருக்கிறதுனால இந்த ஏழு அப்படியே கூட திரும்ப ரிப்பீட் வரலாம். ஆறு ஒன்று. சரிங்களா? ஆறு ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு கூட இருக்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரணும். ஸோ அந்த பேட்டர்ன் அந்த அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ஃபேமிலின்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி மேலே பார்த்தீங்கன்னா நாலு அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர் வரலாம். சரிங்களா? அதேமாதிரி இங்கே வந்து ஆறாம் நம்பர் வரலாம். ஸோ அந்த ஆறாம் நம்பர் நான் இங்கே போகிறேன், இல்லைன்னா ஒரு ஒன்பதாம் நம்பரும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்பது ஒன்பது ஆறு. சரிங்களா? இதை தான் வந்து நம்ம இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த எக்ஸ்ட்ரா இங்கே கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே எழுதுனது எழுநூற்றி நாற்பத்தாறு, எழுநூற்றி தொண்ணூத்தாறு, எக்ஸ்ட்ரா வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. அதேமாதிரி ஜீரோ முப்பது கொடுத்துருந்தோம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இங்கே எழுதிட்டோம். சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி ஒன்பது. இந்த தான் வந்து ஸ்பெஷல் அங்கே எடுத்து நம்ம ஷார்ட்கட்டில் எடுத்த நம்பர்ஸ். வேணால் திரும்பவும் கூட நான் எடுத்து எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு guessing நல்லா கொடுத்துட்ருக்கோம், எல்லாம் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது ஜீரோ முப்பது, ஒரு நம்பர் மட்டும் போகிறேங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? அங்கே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, கடைசியாக ஏழு ஒன்பது ஒன்பது. சரிங்களா? முடிஞ்சால் இதை வந்து நாலு ஒன்று ஒன்றுக்கும் போகலாம், அதை நான் கொடுத்துருக்கேன், ஒன்று நாலு ஒன்று ஒன்று. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோவில் அதை கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஷார்ட்கட்டில் அமைஞ்ச நம்பர்ஸ். சரிங்களா? நமக்கு ஷார்ட்கட்டில் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இருந்த எல்லா நம்பரும் எடுத்திங்க, நான் இங்கே எழுதியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜீரோ முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி தொண்ணூத்தாறு, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது, இந்த ஒன்பது ஒன்பதுக்கு ஒன்று ஒன்றுன்னு போட்டேன், கட் நம்பர் போட்டு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல நான் guessing நல்லா அமைஞ்சிருக்கு. ஒரு வாரம் கழித்து எடுக்கிறோம். நம்ம வீடியோ போடுற அன்றைக்கி எல்லாத்துக்குமே நம்ம தட்டி மாதம் தட்டி தூக்குவோம். ஸோ இன்றைக்கி நான் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இனிமேல் வந்து ரெகுலராக நல்ல வீடியோ வரும், நல்ல மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு guessing கொடுப்பேன் நான். சரிங்களா? எனக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, thank you.